ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி சுக்குமல்லி coffeepowder எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்லியிருக்க அளவில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக வரும். சுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் எடுத்திருந்தேங்க. சுக்கு தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக கொட்டி வச்சுக்கோங்க. மல்லி நூறு கிராம், ஒரு ஸ்பூன் ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் மிளகு. ஃபஸ்ட்டு வந்துட்டு மல்லியை வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்க தேவையில்லைங்க, லைட்டாக வறுத்திங்கன்னா போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து மாறிடுங்க. அதனால் இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுருங்க. அடுத்து மிளகையும் நல்லா வறுத்துக்கலாங்க. மிளகு பாதி வறுபட்ட உடனேவே நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காயும் இதுலேயே சேர்த்துட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கிட்டோன்னா அந்த ஏலக்காவோட ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி மிளகு பாதி வறுபட்டதுக்கப்புறமா ஏலக்காயும் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், மிளகு ஏலக்காய் ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த சுக்கையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. ரொம்ப வறுத்துற தேவையில்லைங்க. ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி லைட்டாக வறுபட்டுச்சுனாவே போதும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வறுத்துட்டு ஆற வச்சுருங்க. எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க அரைக்கணும். பாருங்கள், இதெல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு நீங்கள் சலிச்சிட்டு வேணும்னாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சலிக்கவே தேவையில்லைங்க, அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதம் ஆனாலும் சூப்பராக இருக்குங்க. இந்த சுக்குமல்லி காஃபி பவுடரை வச்சு வரமல்லி காஃபியாகவும் போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைனா பால் சேர்த்தும் போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம டீ போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் டீ தூளுக்கு பதிலாக இந்த சுக்குமல்லி காஃபி பவுடரை போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வரமல்லி காஃபி தான் போட்டு காமிச்சிருக்கேன். வரமல்லி காஃபி போடுறதுக்கு கொஞ்சம் தூள் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு ஆற்றிட்டோன்னா சர்வ் பண்ணிடலாங்க. அடுத்தது பால் ஆட் பண்ணி சுக்குமல்லி காஃபி எப்படி போடுறதுன்னு காமிச்சிருக்கேங்க. ஒரு டம்ளர் பால், பால் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சுக்குமல்லி காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக வேணுன்னா தூள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேங்க. டீ காஃபி அடிக்ஸ்க்கெல்லாம் இந்த சுக்குமல்லி காஃபி வந்து கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியர் ஆல்டர்னேட்டிவ்ங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வீட்டில் செய்ய முடியலன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. மிஸ்டர் விவசாயி அஃபிஷியல் அப்படிங்கிறது தான் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ். போய் அதில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நான் இதில் யூஸ் பண்ணி இந்த நாட்டு சக்கரையுமே நம்மக்கிட்டே அவைலபிளுங்க. இது வந்து பாலில் போட்டிங்கனாலும் திரிஞ்சு போகாதுங்க. இதில் நைட்ரஸ் கிடையாது. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.